Welcome to Usha Easy Maths YouTube channel. 10th Mathsல exercise 2.6ல third sum நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா தேர்ட் சம்மில் ஒரு கூட்டுத்தொடர் வரிசை, அதாவது ஒரு ஏபி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த ஏபியில் nth term அவங்க கொடுத்துருக்காங்க. nth டேர்ம்னா எப்படி எழுதுவோம்? டிஎன், என்னாவது உறுப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்னாவது உறுப்புன்னா என்னாவது உறுப்புங்கிறதுக்கு டி தான் பண்ணணும். டிஎன் என்ன கொடுத்துருக்காங்க? 4n - 3ன்னு கொடுத்துருக்காங்க. TN 4n - 3 கொடுத்தா முதல் உறுப்பு என்ன, ரெண்டாவது உறுப்பு என்ன, மூணாவது உறுப்பு என்னன்னு பார்க்கலாமா? என்னுக்கு பதிலாக 1 2 3ன்னு போட்டுக்கிட்டே வந்தால் மற்றதெல்லாம் அப்படியே வரணும். போட்டுக்கிட்டே வந்தால் நமக்கு என்னெல்லாம் கிடைக்குது? 1 5 9ன்னு கிடைக்குதா? 4, என்னுக்கு பதிலாக 1 - 3, ஒரு நாள் 4 - 3னா 1. அதே மாதிரி ரெண்டை போடுறோம், ஆன்சர் 5 வருது. 3 போட்டால் நம்ம 12 - 3ன்னு போடும்போது 9ன்னு வந்துருச்சு. ஓகேவா? அப்போ ஏபி நமக்கு என்னெல்லாம் வருதுன்னா 1 5 9. இதை ஏன் ஏபின்னு சொல்கிறோம்? 1 கூட 4 கூட்டினா 5, 5 கூட 4 கூட்டினா 9. அப்போ இது அப்படியே போயிட்டே இருக்குங்கிறனால எக்ஸட்ரான்னு போட்டு இது ஒரு கூட்டுத்தொடர் வரிசை. கூட்டுத்தொடர் வரிசை ஏபின்னு எழுதலாம். ஏபியை நம்ம என்ன எழுதலாம்? 1 5 9 நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இதில் ஏ உறுப்பு என்ன? 1. டி உறுப்பு, டி என்ன வரும்? டிஃப்ரென்ஸு. டிங்கன்னா வித்தியாசம், பொது வித்தியாசம். இரண்டாவது உறுப்பு மைனஸ் ஃபர்ஸ்ட் உறுப்பு, அதாவது second term minus first term பண்ணால் 5 - 1 எவ்வளோ வருது? 4. இந்த சம்மு டிஎன் மட்டும் தான் கொடுத்துருக்குறாங்க. உனக்கு கேட்டது என்னன்னா S28. S28 வேணும்னா என்ன தெரியணும், அதுதான் 28. அதனால் என்னுக்கு பதிலாக 28 போட்டுருவேன். அப்போ ஏ தெரியணும், ஒன்று எல் இல்லைன்னா என் தெரிஞ்சிருக்கணும், டி தெரியணும். அப்போ அதுக்காக தான் இந்த ஏபி என்னன்னு கண்டுபிடிச்சி ஏ டி எல்லாம் கண்டுபிடிச்சிட்டோம். என் டி ஏ டி வச்சு தான் இந்த ஃபார்முலா போடணும். அப்போது S28 கேட்டிருக்காங்க. 28க்கு பதிலாக இது அது எதுக்கு என்னுக்கு பதிலாக 28 போடு. அப்போ n/2னா 28/2 இன்டூ 2 இன்டூ ஏக்கு பதிலாக நம்ம என்ன போடுவோம்? த 1 கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். 1 ப்ளஸ் n - 1ன்னா என்ன ஆகும்? 28 - 1னா 27 இன்டூ டி. டி நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்? 4. அப்போ இதை பண்ணும்போது இது 14 ஆயிரும் கேன்சல் பண்ணால், இது 2 ஆயிரும், ப்ளஸ் இதை மல்டிப்ளை பண்ணால் 108. 108 + 2 is 110. 110ஐயும் இந்த 14ஐயும் இந்த 110ஐயும் பெருக்குனா என்ன வருது விடை? 1540. இதுதான் நமக்கு ஃபைனல் ஆன்சர். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காதீங்க.